நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் வரை சென்று தமிழ்நாடு அரசு துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஆளுநர் செய்யக்கூடிய அந்த அழிச்சாட்டியங்களுக்கு எதிராக வாங்கிய தீர்ப்புக்கு எதிரான ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அதற்கு இடைக்கால தடையை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதிகள் யார் என்பதும் அந்த நீதிபதிகள் கொடுத்த அந்த தீர்ப்பின் சாரம் என்ன, ஒரு ஒரு வழக்கிலும் ஒரு ஒரு விதமான தீர்ப்புகள் வருதே. இப்போ ஒரு சாதாரண மனிதர்களாக பார்க்கிறப்ப திடீர்னு ஒரு தீர்ப்பு வரப்ப வரவேற்கிறீங்க, திடீர்னு ஒரு தீர்ப்பு அதே நீதிபதிகள் கொடுத்தா எதிர்க்கிறீங்க, அதை நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்ற பல கேள்விகள் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், உச்சநீதிமன்றம் ஆளுநர் வழக்கில் கொடுத்த வழங்கிய அந்த தீர்ப்பு அப்படின்றது நம்ம திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி தமிழ்நாடு மாநிலத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களுக்கானது, மாநில சுயாட்சிக்கானது, மாநில உரிமைக்கானது. இன்னும் சொல்ல போனால் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவுகளை பாதுகாக்கக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பு வழங்கிய போது வரவேற்ற நீங்கள், ஆதரித்த நீங்கள், இன்றைக்கு உயர்நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடை அதுக்கு கொடுக்கறப்ப எந்த அடிப்படையில் இதை எதிர்க்கிறீங்க அல்லது இதை விமர்சிக்கிறீங்க போன்ற கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். இந்த நேரத்தில் குறிப்பாக ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். தீர்ப்பை விமர்சிக்கக்கூடிய அல்லது தீர்ப்பில் இருக்கக்கூடிய சாதகங்களையோ பாதகங்களையோ பேசக்கூடிய உரிமை எல்லாருக்கும் இருக்கு. நீதிபதிகள் பற்றிய கருத்தை தான் நம்ம சொல்ல முடியாது. எனவே இந்த வீடியோ என்பது நேற்றைக்கு வழங்கப்பட்ட அந்த இடைக்கால தடை, அதுவும் மைக்கை மியூட் செய்துவிட்டு வழக்கறிஞர்கள் வந்து எங்க எங்களுக்கு ஒண்ணுமே கேட்கலங்க, உங்க மைக் மியூட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றப்ப கூட தீர்ப்பெல்லாம் ஆன்லைன்ல அப்லோட் ஆனோன்னு பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அவசர கதியில் 6 மணி வரை விசாரித்து இடைக்கால தடை கொடுக்கக்கூடிய அளவிற்கு எவ்வளவு அவசரமான வழக்காக அது இருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி DWAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி தந்தை பெரியார் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன கருத்து அப்படின்னு கேட்டிங்கன்னா, பார்ப்பனர்கள் நீதிபதிகளாக ஆட்சியாளர்களாக வாழக்கூடிய நாடு கடும் புலிகள் வாழும் காடு அப்படின்னு சொல்றாரு. இதை எங்க சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ பொதுக்கூட்டத்திலேயோ திருமண வீட்டிலேயோ சொல்லலை, திராவிடர் கழக கூட்டத்தில் சொல்லலை, நீதிமன்றத்திற்கு உள்ள நின்று இந்த கருத்தை தந்தை பெரியார் அவர்கள் பதிவு செய்கிறார். ஏங்க இப்போ இதை எதுக்கு சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா ஐயாவுடைய கருத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தந்தை பெரியார் இவ்வளவு துணிச்சலாக பல நீதிமன்ற வழக்குகளை இந்த சமூகத்துக்காக சந்தித்த ஒரு தலைவர் எந்த அளவிற்கு நீதித்துறை இருந்தது அப்படின்றத துணிச்சலாக பதிவு செய்த ஸ்டேட்மெண்ட் இது. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நேற்றைக்கு நடந்த அந்த வழக்கை பற்றி பார்ப்போம்.
சாமானிய மக்களுக்கு சட்டம் கண்டிப்பாக ஓரளவுக்கு தெரியணும். என்னெல்லாம் தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு வழக்கு போட போகிறீங்க, உங்களுடைய பகுதியில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை. இப்போ நீங்கள் வழக்கு தொடுக்க நினைக்கிறப்ப ஒருவேளை நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கீங்க, இல்லை தென்காசியில் இருக்கீங்க, நாகர்கோவிலில் இருக்கீங்க. உங்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம கேஸ் போட்டால் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வக்கீலை பார்த்து வந்துடுறீங்க. அந்த வக்கீல் வந்து திறம்பட ஒரு படித்தவராக நல்ல சட்டத்தில் நிபுணத்துவத்தோடு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு அட்வொகேட்டாக தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏங்க உங்களோட ஆசைலாம் சரிதான், ஆனால் உங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் வந்து இங்கே வராது, நீங்கள் போக வேண்டியது மதுரை ஹைகோர்ட், அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை இருக்குல்ல மதுரை ஹைகோர்ட் பெஞ்ச், அங்கே தான் நீங்கள் போகணும், ஏன்னா நீங்கள் இருக்கிறது திருநெல்வேலியில் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. ஆனால் நேற்றைக்கு என்ன விசித்திரம் நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி, அதாவது இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு ஆன்லைனில், நீதிபதிகள் வந்து ஆன்லைனில் வந்துடும் படிச்சுக்கங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை எடுத்து நம்மளும் படித்தோம். அதில் பாளையங்கோட்டையை சார்ந்த ஒருவர், பிஜேபியை சார்ந்தவர், அவரும் ஒரு ப்ராக்டிசிங் அ லாயர் அப்படின்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவரும் பயிற்சி பெறக்கூடிய ஒரு வழக்கறிஞர். அவர் வராரு அப்படின்றப்ப சரி ஒரு வேளை அவருக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் தான் பிடிச்சிருக்கு, இங்கே வந்தோம்னா தான் நமக்கு தெரிந்த சரியான ஒரு தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு அவர் வந்திருக்கலாம். இப்போ இதை நீங்கள் ஃபைல் பண்ணுறப்பவே இல்லைங்க இங்கே அந்த ஜூரிஸ்டிக்ஷன் வராது, நீங்கள் மதுரை ஹைகோர்ட்டுக்கு போங்க அப்படின்றத பதிவாளர் சொல்லலை, அங்கே இருக்க யாரும் சொல்லலை, நீதிபதிகளும் எடுத்து கேஸை பார்த்துட்டு இங்கே எதுக்குப்பா வந்து அங்கே போன்னு சொல்லலை. கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு, கேஸ் ஹியரிங்க்கும் வந்துருச்சு. நேற்றைக்கு இந்த வழக்கு அதை என்ன பண்ணுறாங்கன்னா 6 மணி வரைக்கும் விசாரிக்கிறாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், மே மாதம் கோர்ட் வெக்கேஷன். இப்போ நீங்கள் ஒரு வேளை தெரியாதனமாக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக சொல்கிறேன். இப்போ அவசர கதியில் ஒரு அர்ஜென்ட் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் முன்னணியாக இருந்து, அதாவது அவசர நிலையில் இருக்கக்கூடிய வழக்குகளை இந்த வெக்கேஷன் டைமில் விசாரிப்பாங்க. அப்படி அவசர கதியில் விசாரித்து 6 மணி வரைக்கும் விசாரித்து 8 மணி வரைக்கும் அடுத்த ஹியரிங்கை நாங்கள் தள்ளுறதுக்கு கூட டைம் எங்களுக்கு இருக்குது, நாங்கள் 8 மணி வரைக்கும் கூட கேட்க தயாராக இருக்கோம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இது ஒரு அவசர வழக்கு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு அரசே துணைவேந்தர்களை நியமிக்கலாம் அப்படின்ற தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் கொண்டு வந்த அந்த திருத்தத்தை உச்சநீதிமன்றம் இது செல்லுபடியாகும், வேந்தராக எப்படி ஆளுநர் இருந்து துணைவேந்தர்களை நியமிக்கிறாரோ அதே போல இந்த திருத்தத்தின்படி ஆளுநருடைய தலையீடு இல்லாமல் தமிழ்நாடு அரசே துணைவேந்தர்களை நியமிக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. இதுக்கு யூஜிசியை காரணம் காட்டி இடைக்கால தடை வாங்கணும் அப்படின்றது தான் இந்த வழக்கு. இந்த வழக்கை தாக்கல் செய்கிறாங்க, ஜூரிஸ்டிக்ஷனே தவறு, அதையும் மீறி அவங்க பரவாயில்லைங்க நீங்கள் தானே வாங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கை எடுத்துக்கிட்டாங்கன்னே வச்சுப்போம். இதை விசாரிக்கிற போது எந்த வழக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா, என் தரப்பில் இப்போ நான் கோர்ட்டுக்கு போகிறேன், நான் வந்து ஐயா இவர் இப்படி பண்ணிட்டாரு, இவர் சொல்கிறதெல்லாம் பொய், இவரெல்லாம் இதெல்லாம் செஞ்சார், இவர் மேலே தான் குற்றம் அப்படின்னு கேஸில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருங்கன்னு முதல் நாள் போய் நிற்கிறேன்னு வச்சுக்கோங்க. கோர்ட் என்ன பண்ணும்னா, அப்படிலாம் ஒரு தரப்பை கேட்டுட்டுலாம் தீர்ப்பு கொடுக்க முடியாது, உங்கள் தரப்பு எல்லாத்தையும் கொடுங்க, அதை வாங்கி அப்படியே இவங்க கிட்ட கொடுங்க, இவங்க போயிட்டு அதுக்கு பதில் கொண்டு வரட்டும், நான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொல்கிறேன். இவங்க பதில் கொண்டு வந்த பிறகு அதற்கு பிறகு தான் விசாரணையை தொடங்கும். இப்போ நல்லா கேட்டுக்கங்க, நேற்றைக்கு மரியாதைக்குரிய நம்முடைய எம்பி வில்சன் சார் வந்து சொல்கிறாரு, இல்லைங்க அவங்க கொண்டு வந்திருக்கிறது ஒரு ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட்ஸ், இந்த வார்த்தையை சொல்கிறாரு, கெசட் is forged, அவங்க கொண்டு வந்திருக்கிறது அரசிதழில் வெளியாகாத ஒரு போலியான ஒரு ஆவணம், அந்த ஆர்டரை வச்சுக்கிட்டு தான் அவங்க கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க, இதையாவது நீங்கள் மார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீதிபதிகள் என்ன பண்ணணும்னா, அது ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட்ஸா அப்படின்றத முதல்ல பார்க்கணும். அது உண்மையாகவே போலியாக சித்தரிக்கப்பட்ட அரசிதழில் வெளியாகாத ஆர்டரா அப்படின்றத பார்க்கல அப்படின்றப்ப, அதை எதிர்த்தரப்பு சொல்கிறப்ப ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறீங்களா, அப்போ உண்மையானதை நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்கணும். அவர்களுக்கான தரப்பின் நியாயத்தை சொல்லுவதற்கு அவங்களுக்கு நேரம் கொடுக்கணும். அதை தான் அரசு தரப்பு வழக்கறிஞரும் மரியாதைக்குரிய வில்சன் சாரும் கேட்குறாங்க. நீங்கள் எங்களுக்கு நேரம் அவகாசம் வேணும், 2 வார காலங்கள் அவகாசம் கொடுங்க அப்படின்னு அரசு தரப்புல வழக்கறிஞர் கேட்குறாங்க. எதுக்கு அந்த 2 கால அவகாசம், 2 வார கால அவகாசம்? இவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதில் இந்த பொய்கள் இருக்கிறது, இதெல்லாம் உண்மைக்கு மாறானது, இது எல்லாமே எங்களுக்கு எதிரானதாக இருக்கு, இதுதான் உண்மை அப்படின்னு இவங்க தரப்பு நியாயத்தை சொல்லுவதற்கான காலக்கெடு. இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நீதியின்படி 2 தரப்பையும் கேட்கணும், hearing both sides, hearing both parties அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு நாங்கள் முதலாம் ஆண்டு சட்டக்கல்லூரியில் சேர்ந்த பிறகு அதை சொல்லுவாங்க எங்களுக்கு, 2 தரப்பையும் கேட்க வேண்டும் அப்படின்னு. இப்போ இந்த இன்னொரு தரப்பை கேட்காமல் ஆர்கியூ பண்ணுறதுனா இப்போவே பண்ணுங்க அப்படின்றாங்க. இல்லை எனக்கு குறைந்தது 2 மணி நேரமாவது வேணும் அப்படின்னு கேட்குறப்ப 8 மணி வரைக்கும் கூட நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொன்னால், கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, அவ்வளவு அவசர கதியில் இடைக்கால தடை கொடுக்க வேண்டிய அளவிற்கு இது சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழக்கா?
பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு வழக்கு, இதை உடனடியாக நீங்கள் கேட்கணும், இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டரே ஒன்றும் இல்லாமல் ஆயிடும், பெரிய அமைதிக்கு எதிரான விஷயத்தை இது ஏற்படுத்திடும், சமூக சீர்குலைப்புக்கு இது ஆளாயிடும், இதுக்கு உடனடியாக இன்னைக்கே நீங்கள் கொடுக்கலன்னா இதுக்கு தீர்வே கிடையாது அப்படின்ற காலில் சுடுதண்ணியை ஊற்றிக்கிட்டு போகிற அவசரகதியான வழக்கா இல்லை. அப்படி இருக்கின்ற போதும் இதற்கு இடைக்கால தடை அப்படின்னு சொல்கிறப்ப இன்னொரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டியது, இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டும், உடனடியாக அவசர வழக்காக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும்னு தலைமை நீதிபதி கிட்ட நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கோன்ற செய்தியையும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள். அதையும் மீறி அப்படியே இடைக்கால தடை அப்படின்னு நீதிபதிகள் ஜட்ஜ்மெண்ட்டை ரீட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. தீர்ப்பை அவர்கள் வாசிக்க ஆரம்பிக்கிறார்கள். மைக்கு, அவங்களோட மைக்கு மியூட் ஆயிருக்கு, நீதிபதிகளோட மைக்கு. இந்த பக்கம் இருந்து வில்சன் சார் கேட்குறாரு, சார் உங்களோட மைக் மியூட் ஆயிடுச்சு, என்ன ஜட்ஜ்மெண்ட்டுன்றது எங்களுக்கு கேட்கல, அதெல்லாம் ஆன்லைனில் வரும், நீங்கள் படிச்சுக்கங்க அப்படின்னு. இது நடந்தது, நான் நடந்ததை அப்படியே சொல்லியிருக்கேன். இதை வந்து எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும், இது சரியான முறையில் நடந்ததா, இது எப்படி என்ன ஏது அப்படின்றத பார்க்கக்கூடியவர்கள் கேட்கக்கூடியவர்கள் முடிவு செய்துக்கலாம். நடந்ததை நம்ம அப்படியே சொல்லிட்டோம். இந்த இடத்துல தான் இப்போ உச்சநீதிமன்றம் செல்லுவதற்கு தமிழ்நாடு அரசு தயாராகிடுச்சு. உச்சநீதிமன்றம் போயிட்டாங்க. அது உச்சநீதிமன்றம் என்ன சொல்ல இருக்கிறது அதெல்லாம் நம்ம பார்ப்போம். இப்போ முக்கியமாக உங்களுக்கு ஒரு வழக்கை மட்டும் நான் நினைவு கூற நினைக்கிறேன். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப 1951 முதல் சட்ட திருத்தம் வருது அப்படின்னு சொல்லி அதில் கூடிய பெருமை தமிழ்நாடை தான் சாரும், தந்தை பெரியாரை தான் சாரும், தந்தை பெரியாருடைய போராட்டத்தின் விளைவு இதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ ஒரு கேஸ் வந்துச்சு, எனக்கு டக்குன்னு இதோட அது ஞாபகம் வந்துச்சு. செண்பகம் துரைராஜன் வழக்கு. இந்த சட்டக்கல்லூரியில் படிக்கிறவங்களுக்குலாம் தெரியும், பொதுவான மக்களுக்கும் தெரியணும்ல, இளைஞர்களுக்கு தெரியணும், அதுக்காக சொல்கிறேன். அந்த வழக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அம்மா, ஒரு பார்ப்பன அம்மையார், ஐயோ பாவம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மெடிக்கல் காலேஜில் எனக்கு சீட்டு கிடைக்கலங்க. ஏன் கிடைக்கலன்னு கேட்டால், இவங்கெல்லாம் இடஒதுக்கீடு முறை கம்யூனல் ஜிஓவை கொண்டு வந்து இந்த தமிழ்நாட்டில் பண்ணுற அட்டூழியம், என் சீட்டு எனக்கு கிடைக்கலங்க, எனக்கு கிடைக்க வேண்டியது இடஒதுக்கீடுனால நாசமாக போயிடுச்சுங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போயிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. கேஸ் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் தீர்ப்பே வழங்கிடுறாங்க. ஐயோ இப்படி பாவங்க, ஒரு பார்ப்பன வீட்டு பொண்ணு, அந்த அம்மா வந்து நல்லா படித்து அது தகுதியோட திறமையோட மெடிக்கல் காலேஜில் வந்து சீட்டு கேட்டால், நீங்கள் ரிசர்வேஷன் மூலமாக, இந்த இடஒதுக்கீடு மூலமாக, இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் மூலமாக இந்த பொண்ணோட இடம் போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி அதுவரை தமிழ்நாட்டில் இருந்த இடஒதுக்கீடு முறையை, அதாவது வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ முறையை, கம்யூனல் ஜிஓவை ஸ்ட்ரக் டவுன் பண்ணிடுறாங்க, இல்லாமல் ஆக்கிடுறாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த போராட்டம் வருது, முதல் சட்ட திருத்தம் வருது. தந்தை பெரியாருடைய மிகப்பெரிய போராட்டத்தின் விளைவாக பள்ளி கல்லூரி மாணவர்களே வகுப்பை புறக்கணித்து விட்டு வீதிக்கு வாங்கன்னு ஐயா கூப்பிட்டது அந்த போராட்டம் தான். ஏன்னா அது வந்து உயிர்நாடி பிரச்சனை. இன்னைக்கு தான் முதல் தலைமுறை படிச்சு வராங்க, இவனுங்க ரிசர்வேஷன் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஐயா போராடுறாரு. அதற்கு பிறகு முதல் சட்ட திருத்தம் வந்துருது. இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, தீர்ப்பெல்லாம் வந்த பிறகுதான் தெரியுது, இந்த அம்மா, இந்த பார்ப்பன அம்மையார் செண்பகம் துரைராஜன் மெடிக்கல் காலேஜில் அப்ளிகேஷனே போடலை, விண்ணப்பம் கூட போடலை, விண்ணப்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே என் இடம் போயிடுச்சே அப்படின்னு அழுதுருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் நீதிமன்றத்தில் இவரை போன்றவர்கள் வருவார்கள், எங்களுக்கு பிரச்சனைன்னு, அதை ஏற்றுக்கொண்டு ஐயோ இவங்க பாவோன்னு சொல்றதுக்கு நீதிபதிகள் இருப்பார்கள். இந்த நேரத்தில் தான் மதுரை பெஞ்சுக்கு போகாமல் நான் சென்னைக்கு தான் வருவேன், அதுவும் ஏப்ரல் மாதம் ஃபுல்லாக டைம் இருந்துச்சு, நான் வரமாட்டேன், மே மாதம் தொடங்கி இத்தனை நாள் வரமாட்டேன், சரியாக 2 நீதிபதிகள் யார் நியாயமாக தீர்ப்பு வழங்குவார்களோ அப்பதான் நான் வருவேன்னு அந்த பிஜேபிக்காரர் வந்திருக்கிறார். இவர் பிஜேபியை சார்ந்தவர் என்பதையும் நேற்றைக்கு கோர்ட்லேயே சொல்லியிருக்காங்க. இவங்க கொண்டு வந்த டாக்குமெண்ட் ஃபோர்ஜ்டுன்னு சொல்லியிருக்காங்க. இது அனைத்தையும் மீறி எதிர்த்தரப்பை விசாரிக்காமல், அரசு தரப்பை விசாரிக்காமல் இடைக்கால தடையை வழங்கியிருக்கிறார்கள். இது எவ்வளவு தூரம் நியாயமானது, சரியானது என்பதை உங்களுடைய பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். நன்றி.